அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோ பதிவு எதுக்காக போட போறோம்னா, கடவுள்னா யாரு, இந்த கடவுளை வந்து யாரை வந்து கும்பிட்றோம், இதனுடைய உலகளாவிய அரசியலோட லாபி என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க போறோம் ஒட்டுமொத்தமாக. சரிங்களா? இந்த பிரபஞ்சம் தோன்றிய முதல் கொண்டு யாரை நம்ம வந்து சாமியாக கொண்டாடுறோம் அப்படிங்கிற விஷயம்தான் இனிமே வரப்போகுது. இந்த உலகம் தோன்றி முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற உத்தரகோசமங்கை மங்களநாயகியும் மங்களநாதரும் இணைந்து இருக்கக்கூடிய அந்த கோயிலுடைய இடம்தான் வந்து உத்தரகோசமங்கை அந்த கோயில் சிவாலயம். இந்த சிவாலயம் தான் உலகத்துல முதன் முதல்ல வந்து தோன்றுது. இந்த சிவாலயத்தோட இன்னொருடைய அடித்தள வரலாறு அப்படின்னு இருக்குன்னா, சிவனும் பார்வதியும் வந்து மல்லராகவும் மல்லத்தியாகவும் உருவெடுத்து விவசாய குடிகளோட ஒன்றிணைந்து நாற்று நடவு தொழிலை செஞ்சிருக்காங்க. அப்ப அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இன்னைய காலகட்டத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்களாம் வந்து உயர் சாதியினர், நாங்க தான் இந்த கடவுளை வந்து படைச்சோம் அப்படிங்கிற ஒரு முற்போக்கு சிந்தனையோட சிலர் இருக்காங்க. ஆனா இந்த கடவுள்களை சொந்தக்காரவங்க யார் அப்படின்னா மல்லர் பள்ளர் இன்றைய தேவேந்திரகுல வேளாளர் என்கிற அந்த சமூகம் தான். இது அனைவரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு கடவுளே வந்து இறங்கி வந்து இந்த உழவு தொழிலை மதிச்சு அந்த தொழில் செய்யறவங்க கிட்ட அவங்க கூட இருந்து நான் கடவுளுன்னு காமிச்சிக்காம தன்னுடைய மனித உடலோட ஒன்றிணைந்து அவங்க வந்து அந்த நாற்று நடவு தொழிலை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த உலகத்துல உணவை விட வேற எந்த விஷயமும் கிடையாது. அந்த உணவை தயாரிக்கிற அந்த மனிதர் வந்து கடவுளுக்கு மேலானவர்கள் அப்படிங்கிற விஷயத்த கடவுளே உணர்ந்து கடவுள் தன்னுடைய மனித ரூபத்தை அங்க கொண்டு வந்திருக்காரு. சரிங்களா? ஆனா இன்றைய காலகட்டங்கள்ல அது என்ன நடக்குது அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு உயர்ந்த சாதியினர், மற்றவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட ஒரு கூட்டம் இருக்காங்க. அப்ப இந்த சமூகம் வந்து கடவுளாக சித்தரிக்கப்பட்டவர்கள், கடவுளாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அவங்க வந்து எப்படி வந்து தாழ்ந்த மனப்பான்மையோட தாழ்ந்த சாதியில இருக்க முடியும்? அப்ப இதெல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு உளவியல் ரீதியா ஒரு கட்டமைப்பை இங்க யாரும் ஏற்படுத்துறாங்க அப்படின்னா, இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஆளப்போகின்ற ஒரு வர்க்கம் தான் அவருடைய சூழ்ச்சினால தனித்தனியா வந்து பிரிச்சு வைக்கிறாங்க. பிரிச்சு இவங்களுடைய வரலாற்றை சிதறடைய செய்யறாங்க. இப்போ ஒண்ணு வேணாம், தற்காலத்தில் இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அனைத்து கோயில்களிலுமே என்ன நடக்குதுன்னா வரலாற்று சின்னங்களையும் சிற்பங்களையும் அழிக்கிற வேலையை தான் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சமூகத்துடைய வளர்ச்சியை பொறுக்காம அரசியல் ரீதியா அவருடைய அதிகாரத்தை வச்சு ஒடுக்க நினைக்கிறது தான் இதனுடைய முதல் குறிக்கோள். ஏன்னா கடவுளாவே இருக்கிற ஒருத்தரை வந்து நீங்க வந்து அடிமைன்னு சொன்னா அது எந்த மாதிரியான ஒரு உளவியல்னு பாருங்க. அதை வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? ஒரு சாமானியரா நீங்க வந்து யோசிச்சு பாருங்க அப்படின்னா. அப்படி இருக்கும்போது சிவனும் பார்வதியும் வந்து அந்த உழவு தொழில சேர்ந்து செஞ்சாங்க. அதே மாதிரி அவருடைய பிள்ளையாகப்பட்டவர் முருகன், அவரும் இந்த சமூகத்தோடு பிறந்தவர் தான்.